வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நாகக்கட்டு. இந்த நாகக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலோகத்தை கூட சேர்ந்தோடனே இதனுடைய எடை குறையாமல் நிற்கும். இந்த நாகத்தை 1 கிராம் எடுத்து செம்பம் கூட சேர்த்து உருவுனா எடை குறையாது. தனித்து இது வந்து புகைஞ்சு போகக்கூடியதாக இருக்கும். இந்த நாகத்தை நாய் துளசி மூலிகை எடுத்து வந்து இடித்து சமூலமாக அதில் 21 முறை உருகி சாய்க்கணும். உருகி சாய்க்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் செதறக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு 3-4 டைம் ஊற்றுறப்போ கொஞ்சம் சேஃப்டி வரும். அதுக்கப்புறம் அது எந்த சத்தமாக வெடிச்சோ செதறாது, கரெக்டாக இருக்கும். பாதுகாப்பாக பண்ணுங்கள் செய்கிறவங்க. மேற்கொண்டு இப்படி கட்டின நாகத்தை சுண்ணமாவோ இல்லை செந்தூரமாவோ செய்து பயன்படுத்திக்கலாம் மருத்துவத்துக்கு. மேலே இந்த நாகக்கட்டு இன்னமும் வந்து நல்ல கட்டாக மாறணும்னா 51 முறை உருகி சாய்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை எண்ணெயில் ஒரு 7 முறை உருகி சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த நாய் துளசியில் உருகி சாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது அனுபவ முறை. தேவைப்படுறவங்க செய்து பார்த்துங்க. உருகி சாய்க்கிறப்போ கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணது ரொம்ப நல்லது. இந்த நாகம் வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து அடங்கியிருக்கும். வெட்டினா வந்து அதாச்சும் உருகி சாய்ச்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணிங்கன்னா கண் சுத்தமாக வந்து தெரியாது. கண் அடங்கி உருகி கட்டியிருக்கும். அதே மாதிரி கருப்பும் வந்து பாதிக்கு பாதி நீங்கி இருக்கும். இதில் இருக்கிற கார்பன்னு நீங்கி இருக்கும். தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.